தோழரே, எமை பிரியும் தோழரே, சலபிய மண்ணிலே உறவாக இணைந்தோமே, அறிவூட்டும் தொழிலிலே நாம் ஒன்று சேர்ந்தோமே. அன்புள்ள தோழரே, எமை பிரியும் தோழரே, சலபிய மண்ணிலே உறவாக இணைந்தோமே, அறிவூட்டும் தொழிலிலே நாம் ஒன்று சேர்ந்தோமே. கலகலப்பாய் பல நாட்கள் கடந்து சென்றன, அவை இன்றோடு என்னை விட்டு கரைந்து செல்லுதே. கலகலப்பாய் பல நாட்கள் கடந்து சென்றன, அவை இன்றோடு என்னை விட்டு கரைந்து செல்லுதே. மதுரை பின்னாலே நீர் ஊத்தும் பிளேண்டியை இவர் பில்டிங் முன்னாலே கொஞ்சம் ருசிச்சு குடிச்சோமே. மதுரை பின்னாலே நீர் ஊத்தும் பிளேண்டியை இவர் பிரிவின் முன்னாலே கொஞ்சம் ருசிச்சு குடிச்சோமே. அன்புள்ள தோழரே, என்னை பிரியும் தோழரே, சலபிய மண்ணிலே உறவாக இணைந்தோமே, அறிவூட்டும் தொழிலிலே நாம் ஒன்று சேர்ந்தோமே. பல ஆண்டு காலம் சலபியாவின் சேவையாற்றினீர், உம் சேவை என்று துதிப்போம் அன்பு தோழர் நாம். பல ஆண்டு காலம் சலபியாவின் சேவையாற்றினீர், உம் சேவை என்று துதிப்போம் அன்பு தோழர் நாம். உம் பிரிவின் நிகழ்வினை மனம் ஏற்க மறுப்பினும் நம் நினைவை நீட்டவே இந்நிகழ்வு நடக்குதே. உம் பிரிவின் நிகழ்வினை மனம் ஏற்க மறுப்பினும் நம் நினைவை நீட்டவே இந்நிகழ்வு நடக்குதே. அன்புள்ள தோழரே, எமை பிரியும் தோழரே, சலபிய மண்ணிலே உறவாக இணைந்தோமே, அதை ஊட்டும் தொழிலிலே நாம் ஒன்று சேர்ந்தோமே. ஜஸாக்கல்லாஹ்.